குருவே சரணம். என்னுடைய வாழ்க்கையில் பல ஜென்மங்களாக பல தலைமுறைகளாக தோஷங்கள், சாபங்கள், பாபங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அது காரணமாக உடம்புல ஆரோக்கிய குறைபாடு, அடிக்கடி விரய செலவுகள், அது காரணமாக எதை எடுத்தாலும் தோற்று போகிறது, தடைகள், பிரச்சனைகள், கடன்கள், இதுதான் என் வாழ்க்கையோட நிரந்தரமான ஒன்றா மாறிக்கிட்டு இருக்குது, நிரந்தரமான ஒன்றா இருக்குது. திருமண தடை, குழந்தை தடை, தொழில் தடை, பணத்தடை, இப்படி நிறைய தடைகள், எதை தொட்டாலும் தோத்துறது. இது இப்போ நடக்கிறதில்ல, பல தலைமுறையாக பல ஜென்மங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. என்னால் ஒரு நிறைவான திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியல. இப்படிங்கிற குறை இருக்கிறவங்களுக்கு நமது bogar சித்தாந்த சபை சொல்லக்கூடிய ஒரு அருமையான தீர்வு பிரம்ம முத்தி yoga. இந்த பயிற்சியினுடைய சிறப்பம்சமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்களால் இந்த உலகிற்கு சொல்லப்பட்ட அபூர்வமான வலிமை மிகுந்த காற்றுகளாக கருதப்படும் ஈசானன், தனஞ்சயன், நார்ச்சந்தி என்ற காற்றுகளை, ஏன்னா காற்றை கடவுளுக்கு இணையாக சித்தர்கள் சொல்றாங்க, தனஞ்சயன், ஈசானன், நார்ச்சந்தி எல்லா விதமான தோஷங்களையும், பிரம்மகத்தி தோஷம் உள்பட எல்லா விதமான சாபங்களையும் பாபங்களையும் தோல்விகளையும் தடைகளையும் விரட்டி தரக்கூடிய வலிமை மிகுந்த காற்றுகளை இயக்கக்கூடிய, தூண்டக்கூடிய, அதனுடைய அருளை பெறக்கூடிய ஒரு அபூர்வமான சுவாச முறை நாதி அநாதி அப்படிங்கிற சுவாச முறையில் நாம் இந்த பயிற்சியை உபதேசமாக கொடுக்குறோம். பிரம்மன் அப்படின்னா தனஞ்சயன், முத்தினா மூன்று தீயும் கூடுவது முத்தி. இதை இந்த அடிப்படையில் நம்ம உடம்புல நமக்கு நாமே தர்ப்பணம். தர்ப்பணம் அப்படின்னா எல்லா விதமான கெட்டவைகளையும் எதிர்மறையான சக்திகளையும், அந்த தோஷம், சாபம், பாவம், பில்லி, சூன்யம், செய்வனை, தடை, தோல்வி, இந்த மாதிரி சொல்றீங்க இல்லையா, இப்படி எல்லா விதமான கெட்டவைகளோடு நான் இருந்த தொடர்புகளை துண்டிப்பது, எல்லா விதமான கெட்டவைகளையும் அழிப்பது, நிர்மூலமாக்குறதுக்கு பேர் தர்ப்பணம்னு பேர். அதை நம்ம சரீரத்தில் இருந்து செய்யக்கூடிய சுய தர்ப்பணம் அப்படின்னு அதுக்கு பேர். இது bogar பெருமான், வால்மீகி, சிவவாக்கியர் பெருமான்களால் இந்த உலகிற்கு அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு அபூர்வமான, இதுவரை உலகம் சொல்லாத ஒரு அபூர்வமான பயிற்சி முறை பிரம்ம முத்தி yoga. இது நம்ம bogar சித்தாந்த சபையால் உபதேசமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. குருவே சரணம்.